உரைத்துக் கொண்டிருக்கின்ற உயர் நிலை கொண்ட உயர் சபையிலே நடந்திட்ட அற்புதங்கள், நடந்தேறி வருகின்ற, நிகழ்ந்திட்ட, நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற, நிகழப் போகின்ற அத்துணை நிலைகளையும் அத்தனை நிலைகளையும் அற்புதமாக பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்து திவமா சிவம் அமர்ந்து தவ யோகிகள் அமர்ந்து சிவத்தை வழிபட்டு சிவப்பேராற்றலை வழிபட்டு முக்கோடி நவகோடி பேராற்றல்களை ஒருங்கே கண்ட மகிழ்விலே அமர்ந்திட்ட அற்புதமான அபூர்வ லிங்கம் கொண்ட அத்தகைய திருமேனியின் முன்பாக இருந்து கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு அகத்தியம் அமர அற்புதமாக அபிஷேக ஆதாரணை நிகழ்வுகள், நெய்வேத்திய நிகழ்வுகள் நிகழ்வு நிகரில்லாத நிகழ்வாக நிகழ்த்தி நிகரில்லாத எங்கும் நடத்த நடத்த எத்தனித்த போதிலும் எத்தனித்த போதிலும் இறை ஏற்கா நிகழ்வாக ஏற்றுக்கொண்ட உயர் நிகழ்வாக நிகழ்ந்தேறிய அற்புதமான அத்தகைய முறைகளை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்து அற்புதமாக அமர்ந்திருக்கும் திருத்தலத்திலே அகத்தியன் மகிழ்ந்திருக்க ஆனந்த கூத்தாடி, அற்புத கூத்தாடி, சிவகூத்தாடி, சித்த கூத்தாடி, திருமுருக கூத்தாடி அமர்ந்திருக்க அகத்தியத்தின் திருவடியிலே சீடர்களை, இயல்பு சீடர்களை கண்டு அகத்தியன் மகிழ்ந்திருக்கும் அற்புதமான தருணமதிலே அகத்தியத்தின் திருவடி பணிந்து, அருளாசான் திருவடி வந்து, உயர் ஆசானின் திருவடி பணிந்து, உன்னத பெருமகனின் திருவடி பணிந்து, கிரக நிலைகளை விலக்கி வைத்து வினை நிலைகளை விதைத்து வட்டி நல் உயர் வினை நிலைகளை உன்னதமான புண்ணிய நிலைகளை தாரை வார்த்து அருள்கின்ற தவ யோகிகள், சிவயோகிகள் இருக்கின்ற இத்தகைய தலமதிலே இயல்பு சீடர்கள் அமர, இயல்பாக அமர, இயல்பான முறையிலே அமர்ந்து இனிய தவம் காண, இன்முக தவம் காண, சிவமகா தவம் காண, சித்தமகா தவம் காண, தேவர்களோடு சித்தர்களோடு இணையாக அமர்ந்து தவம் இருக்க அனுமதி நல்க வேண்டும். அருளாற்றலே, பேராற்றலே, பெருங்கருணை வடிவமே, அனுக்கிரக அனுக்கிரகம் வழங்கி அனுமதி வழங்கி அருளாசி வழங்க வேண்டும். பெருமகா நூலிலே இருந்து, சிவமகா நூலிலே இருந்து, உயர் பிரபஞ்ச நூலிலே இருந்து, உன்னத பிரபஞ்ச நூலிலே இருந்து அகத்தியத்தை அழைக்கிறோம். ஜெகத்தியத்தை, பேராற்றலை பேரண்ட சபையாலும் பெருமிதமான நிலை கொண்ட அச்சபையில் அருளாட்சி செய்கின்ற அகத்தியமே வருக வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக வருக.
உயர் இறை நிலையால் உன்னத பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச இறை நிலை கண்டு வாசம் செய்யும் வாசனோடு தன் வாசம் தனை இறை உரைநிலையாய் அமர்ந்திட்ட இறை சபையில் அமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
இளவேல் பாலகன் இளவேல் பாலகன் ஆற்றல் பொங்கும் அற்புத நிலையோடு வலம் வரும் சஷ்டி திருவிழா கண்ட சித்தனுக்கும் இல்லாளுக்கும் அகத்தியன் ஆசிகள் பல்வாறு வளமாறு வழங்கி இந்நிலை உயர்நிலையே, இவன் கண்ட நிலை மேல்நிலையே, இவனோடு இணைந்தோர்களும் சென்று கொண்டிருப்பது உயர் இறை நிலை நோக்கியே என்று உணர் நிலை கொண்டு வந்தமர் தலமதிலே சித்தனும் சீடனும் இல்லாளும் உள்ள அமர யாவரும் எதிரும் புதிருமாக இணை தம்பதிகள் ஒன்றாகவும் மூன்று மூன்று அடி இடைவெளி விட்டு தமக்கு கீழ் ஓர் நிறவஸ்திரம் விரித்து ஒன்னேகால் நாளிகை சித்தனோடு மூன்று முறை சிவசபையை வலம் வந்து தவம் நிறைவடைந்த பின்பாக சித்தனோடு இயல்பு கொடிமரம் சென்று ஓர் முறை வலம் வந்து இயல்பு கொடிமரம் சென்று அவனோடு ஆகம நிலைகளை நிறைவேற்றி சற்சங்க நிகழ்வு கண்டு தான தர்ம கைங்கரிய நிகழ்வோடு இணைந்த சஷ்டி சம்கார திருவிழா கண்டு ஆசி பெற அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம். சுத்திட்டு வந்து வஸ்திரம் எடுத்துக்குவோம். என்ன வஸ்திரம் எடுத்துட்டோம்னா எடுத்துக்குவோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக. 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 எதிரும் எதிருன்னா மூணாட்டம் இப்படி மூணாட்டம் அப்படியா? ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. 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 சொல்லுதான், வேண்டுதல் வைக்காம பஞ்ச இந்திரியங்களை மறந்து தவம் இருங்க. வேண்டுதல் ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும். நம்ம வேண்டுதல் ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும். ஜீரோக்குள்ள போகணும், எந்த உணர்வு அலைகளும் இல்லாமல். எல்லா உணர்வு அலைகளும் வரும், அதெல்லாம் அப்படியே மைல்டாக பார்த்துக்கிட்டு பைய போங்க.